எனக்கு அருமையானவர்களே, சங்கீதம் 36:9 அழகாக சொல்கிறது, ஜீவ ஊற்று உம்மிடத்தில் இருக்கிறது. தேவனுக்குள் தான் நாம் சுகமாய் வாழ்வதற்குரிய ஜீவன் இருக்கிறது. ஆண்டவர் அதனால்தான் யோவான் 10:10 சொல்கிறார், நான் இந்த உலகத்திற்கு உங்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவுமே வந்தேன் என்று. யோவான் 14:6 ஆண்டவர் சொல்லுகிறார், நானே ஜீவன். யோவான் 6:35 ஜீவ அப்பம் நானே என்று சொல்லுகிறார். நம்முடைய ஆத்துமாவுக்குள் அவருடைய ஜீவனை வைத்திருப்பதுதான் உண்மையான வாழ்க்கை. பிரியமானவர்களே, நாம் இந்த உலகத்திலே அவர் இல்லாமல் வாழவே முடியாது. நீர் இல்லாத நாளெல்லாம் நாளாகுமா என்று பாடுகிறோம் அல்லவா? அந்த ஜீவனை நமக்குள் எப்பொழுதும் வைத்துக்கொள்ள பிரியப்படுவோம். உலகத்தையோ உலக மனுஷர்களையோ ஒரு நாளும் தேடாதிருப்போம். ஆண்டவர் தான் நமக்கு ஜீவனை கொடுக்கிறவர். இந்த உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தினாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன என்று வேதம் சொல்கிறது. ஒரு நாளும் பிசாசுக்கு உங்கள் ஆத்மாவை கொடுத்து விடாதிருங்கள் பிரியமானவர்களே. முழுமையாக முழுமையாக இயேசு உங்களுக்குள் தங்கியிருப்பதையே நாடுங்கள். இந்த உலக ஆசை ஒரு நாளும் ஒரு மனுஷனை திருப்திப்படுத்தவே முடியாது. இந்த உலகத்தினர் எப்பொழுதும் எனக்கு இன்னும் கொடு, இன்னும் கொடு என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனாலும் திருப்தி ஆகாமலே இருக்கிறது. அதனால் தான் ஆண்டவர் சொல்லுகிறார் யோவான் 4:14, நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீரூற்றாய் இருக்கும் என்று. ஆம் பிரியமானவர்களே, நாம் அந்த நீரூற்றை பெற்றுக்கொள்ளும் பொழுது நமக்கு தாகமே வராது. நாம் திருப்தியாக இருப்போம், மன ரம்மியமாக இருப்போம். ஒரு ஊற்று தானாக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அப்படிதான் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்குள்ள இருக்கும் பொழுது அவர் நமக்கு ஜீவனை கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாம் திருப்தியாக இருக்கும்படியாக, தாகமில்லாமல் இருக்கும்படியாக, அவருக்குள் சந்தோஷமாக இருக்கும்படியாக ஆண்டவர் நமக்கு தண்ணீரை கொடுக்கிறார். இயேசு யோவான் 3:3 சொல்லியிருக்கிறார், ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காண மாட்டான் என்று. இது 8ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது ஆவியினாலே பிறக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். நாம் அவருடைய ஆவியை பெற்றுக்கொள்ளும் பொழுதுதான் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் நுழைய முடிகிறது. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், இதோ நான் சீக்கிரமாக வருகிறேன் என்று. நம்மை சந்திக்க மணவாளனாக இந்த உலகத்திற்கு வருகிறார். நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா? 5 கன்னிகைகள் எப்படி எண்ணெயுள்ள விளக்கோடு மணவாளனுக்காக ஆயத்தமாக இருந்தார்களோ, அப்படியே நாம் பரிசுத்த ஆவியினாலே நிரம்ப பெற்றவர்களாக ஆண்டவரை நாம் பார்க்க ஆயத்தமாக இருப்போம். பிரியமானவர்களே, ஆண்டவர் சீக்கிரமாக இந்த உலகத்திற்கு வருகிறார். அவருடைய ஜீவனை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீங்கள் ஆயத்தமா கேளுங்க பிரியமானவர்களே. ஆண்டவரே, என்னை உம்முடைய ஆவியினால் நிரப்பும் என்று கேளுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், ஆவியினால் பிறந்தால் மாத்திரமே பரலோகத்திற்கு போக முடியும் என்று. அவரை விடாமல் கேளுங்க. ஜீவ ஊற்றாகிய அவர் உங்களுக்குள்ளே இப்பொழுது இறங்குவார். அவருடைய ஜீவனை உங்களுக்கு பரிபூர்ணமாக தரும்படியாக இறங்குவார். இப்பொழுதே இறங்கி கொண்டிருக்கிறார். நிரப்பும்ப்பா, ஒவ்வொருவரையும் நிரப்பும். தாகம் உள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுவேன் என்று சொன்னீரப்பா. ஜீவ ஊற்று இறங்கட்டும், இறங்கட்டும். ஜீவனாகிய நீர் இறங்குவீராக. ஜீவ அப்பமாகிய நீர் இறங்குவீராக. ஜீவ தண்ணீராகிய நீர் இறங்குவீராக. ஒவ்வொரு செத்து போய் கிடக்கிற ஆத்துமாக்களையும் உயிர்ப்பிக்கும்படியாக இறங்குவீராக, இறங்குவீராக. பயங்கரமான இருளுக்குள்ளே பிசாசு அமள பண்ணி கொண்டிருக்கலாம்ப்பா. ஜனங்களை அமள பண்ணி கொண்டிருக்கலாம். அவர்களை தூக்கி எடுப்பீராக. இப்பொழுது தூக்கி எடுப்பீராக. இருளிலிருந்து அவர்களை எழுப்புவீராக, எழுப்புவீராக. பரிசுத்தாவியானவரே, உம்மால் மாத்திரம்தான் அது சாத்தியமாகும் அப்பா. இப்பொழுது ஒவ்வொரு ஆத்மாவையும் நிரப்புவீராக, நிரப்புவீராக. உலகம் முழுவதையும் அவர்கள் ஆதாயப்படுத்தி கொண்டு இருக்கலாம். ஆனாலும் அவர்கள் ஆத்மாவிலே நீர் இறங்கோப்பா, இறங்கோப்பா. நீர் இல்லாத வாழ்க்கையில ஆசீர்வாதமே இல்லையே சுவாமி. நிரப்பும், நிரப்பும், ஒவ்வொருவரையும் இப்பொழுது நிரப்பும். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்வான் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. இறங்குவீராக. கேட்கிற ஒவ்வொருவர் மீதும் இறங்குவீராக. அவர்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவீராக. அவர்கள் பாத்திரமுடைய ஜீவனால் நிரம்புவதாக, நிரம்புவதாக. இப்பொழுது நிரப்புவீராக, நிரப்புவீராக. உம்மால் நிரப்புவீராக. அவர்கள் ஆத்மாவுக்கு ஜீவனை தருவீராக, நித்திய ஜீவனை தருவீராக. அப்படியே நீர் ஒவ்வொருவரையும் நிரப்புகிறபடியால் உமக்கு நன்றி அப்பா. உலக ஆசைகள், பண ஆசைகள், குடி வெறி என் ஆசைகள் எல்லாம் இப்பொழுது மறைந்து போகட்டும், மறைந்து போகட்டும் அப்பா. உன் மீது வாஞ்சையா இருக்கிற, தாகமா இருக்கிற அந்த அனுபவத்தை ஒவ்வொருவருக்கும் தருவீராக, தருவீராக. நிரப்போப்பா.
நிரப்பும். ஒரு திருப்தியான ஆசீர்வாதம் ஒவ்வொருவர் மீதும் இறங்குவதாக, இறங்குவதாக, இறங்குவதாக. ஆண்டவரே, உம்முடைய நித்திய ஜீவனை ஒவ்வொருவருக்கும் கொடுத்திருக்கிறபடியால் உமக்கு நன்றி. காலா காலமாக உம்மோடு வாழ்கிற அந்த ஆசீர்வாதமான வாழ்க்கையை ஒவ்வொருவருக்கும் தருவீராக. இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you, dear friends.